Hi, my dear fans, friends and followers, especially to the women all over the world, a very, very happy Women's Day. இந்த womans day அன்னைக்கு I have with me Doctor Ranjini Ghoshal. இவங்களை உங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், என்னுடைய vlogs எல்லாமே வந்து விமன் எம்பவர்மெண்ட் பற்றின விஷயங்களை நான் நிறைய கொடுத்துட்ருப்பேன். ஸோ எஸ்பெஷலி இந்த விமன்ஸ் டேக்கு அப்படி ஒரு எம்பவர்ட் விமனை உங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். Hi Doctor Ranjini.
A very happy Women's Day to everyone. In the episode was is exclusively for Women's Day special அப்படிங்கிறதுனால happy Women's Day to everyone out there.
Okay ma'am, இப்போ வந்து விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் தான் அவங்கள எம்பவர் பண்ணணும், மென் அவங்கள எம்பவர் பண்ணணும், ஃபேமிலி அவங்கள எம்பவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி மட்டும் கிடையாதுல்ல, we women should have that fire within us.
Mm.
நம்மளை நம்ம எம்பவர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இல்லையா?
Yeah.
உங்களுடைய டேக் என்ன towards empowerment?
Um, women empowerment என்னை பொறுத்த வரைக்கும் I feel financial independence is the utmost important thing அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன், because that one factor will give confidence in all terms possible.
ம்
ஒரு விமன் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஆஹ், அவங்களுடைய லைஃப்லையா இருக்கட்டும், ப்ரொஃபஷன்லையா இருக்கட்டும், when they are not dependent on on a man, அப்போ அவங்களால அவங்க லைஃப்பை அவங்களாவே லீட் பண்ணிக்க முடியுங்கிறபோது that I feel is empowerment.
Okay.
So yeah.
So ஒரு விமன் எம்பவர்டாக இருக்கிறதுக்கு முதல்ல ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
Yes.
ஸோ அந்த ஒரு ஸ்டேஜ் வந்து இப்போ நீங்கள் அட்டைன் பண்ணிட்டீங்க. அண்ட் அதுலேயும் வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்கறது என்னென்னா, you are into two streams of profession, and அது இல்லாமல் வந்து you are a doting mother of a two year old kid. So இது எல்லாமே how is it possible? ஏன்னா வந்து ஒரு டாக்டர், ஒரு டென்டிஸ்டாக நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, and you have a academy, you are teaching dance and nattuvangam also. So music teach பண்ணுறீங்களா? Vocal mu music music வோக்கலும் teach பண்ணிட்டு இருக்கீங்க.
Yeah, vocal.
ஸோ இது எல்லாமே வந்து கான்ஸ்டன்ட் ப்ராக்டிஸ் இருக்கணும். அதே சமயம் இந்த ஒரு பக்கம் வந்து ஸ்டூடெண்ட்ஸை நல்லா டெவலப் பண்ணி விடணும், இன்னொரு பக்கம் வந்து பேஷண்ட்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், பேஷண்ட்டை குழந்தைய ஹேண்டில் பண்ணணும். ஸோ இது எல்லாமே how is it possible? How you plan your day?
Like um, planning my day, I plan my day the previous night.
Okay.
Uh, I make my son sleep. அவர் தூங்க போனதுக்கப்புறம் I write down what has to be done. I still follow the pen and paper method. எனக்கு என்னதான் நம்ம டெக்னாலஜிக்கலாக டெவலப் ஆயிருந்தாலும் I like writing it on the paper.
Okay. ம்
அது ஒரு அஹ், அடுத்த நாளைக்கு அந்த ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு எழுதிக்கிட்டு I try and finish as many things as possible.
ம்
And as you said, uh, since my son is a toddler, uh, completing the entire to-do list is not possible with him.
ம்
But planning, meticulous Planning is uh, the utmost uh, solution.
okay. ம்.
ஒரு சின்ன ஒரு சும்மா வெளியில போயிட்டு வர்றதுக்கு கூட I plan my thing. இப்படி போன உடனே நேராக இங்கே போகணும், இங்கே பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி போவேன்.
ஓகே. ஜஸ்ட் ஒரு ரேண்டமா நம்ம அப்படியே நம்ம நம்ம பாட்டுக்கு போனோம், நம்ம பாட்டுக்கு வருவோம், அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை.
ஓகே, ஒரு புரோட்டோகாலோட தான் அப்படியே போயிட்டு வர்றது எல்லாமே.
So yeah, it's அண்ட் கிளாஸஸும் நான் இப்போ நிறைய ஆன்லைனில் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஐ I know எந்தெந்த டைமில் எனக்கு என்னென்ன கிளாஸஸ் இருக்குது அப்படின்னு.
ம்.
So I plan things around my classes and my son's sleep schedule. இங்கே கிளினிக்கு வந்து scheduling appointments for patients. So இது எல்லாமே I plan things around my classes and my son's schedule.
ம். ம்.
இப்படி தான் அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆக்சுவலி ஒரு டென்டிஸ்ட்ரி படிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு கரியருக்குள்ள அந்த ப்ரொஃபஷனுக்குள்ள வரணும் அப்படின்னும் போது அது ரொம்ப ஒரு ரிகரஸான ஒரு ஸ்டடி இருக்குது அதுக்கு பின்னாடி.
கண்டிப்பாக,
ஏன்னா எப்படியும் நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்கும் மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸ் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது இது ஸ்பெஷலைஸ் பண்ணுறதுக்கு.
டெஃபினெட்லி.
ஸோ இப்போ நீங்கள் வந்து மியூசிக் வந்து ஒரு கற்றுக்கணும், ஒரு டான்ஸ் கற்றுக்கணுன்னாலும் அதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு கிராஷ் கோர்ஸில் பண்ணக்கூடிய விஷயமே இல்லை.
இல்லை.
இயர்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ், ஒரு பெனன்ஸ், ஒரு தவம் மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையுமே வித் your schooling முடிச்சு காலேஜ் முடிச்சு வந்திருக்கீங்கன்னும் போது சின்ன வயசுலேருந்து எப்படி இந்த ரெண்டு டைவர்ஸான விஷயங்களையும் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? How did it, how did this happen to you?
So uh, my family was a very musically inclined family.
ம்.
அப்பா, அம்மா எல்லாருமே மியூசிக்கில் தான் என்னை சுற்றி எப்பயுமே டான்ஸ் அண்ட் மியூசிக் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருந்தோம்.
ஆ.
ஸோ பிறந்ததுலேருந்தே, I think in nineteen ninety two my father established his dance and music school.
ம்.
So அப்போ அப்பா கிளாஸ் எடுக்கும்பொழுது, பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ் எல்லாம் எடுக்கும்பொழுது அதை கேட்டு அதை சுற்றியே வளர்ந்ததுனால எனக்கு அது தானாகவே I think it was there within me.
ம்.
I just started doing it. ஓ, உனக்கு பாடெல்லாம் வருமா, ஆடெல்லாம் வருமா அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் I started doing.
<laughs> ah.
அப்போது my parents are not like நீ நீங்கள் இது பாடணும், உங்களுக்கு இதெல்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்ததே கிடையாது.
Okay.
It just randomly happened probably.
Okay.
அது சுற்றியே எப்பயுமே இருந்ததுனால அது அதனால எனக்கு பாட்டு, டான்ஸ், மியூசிக் அது என்னோட லைஃப்லேருந்து ஒரு செப்பரேட் என்டிட்டியாக நான் அது என்றைக்குமே ஃபீல் பண்ணுனதே கிடையாது.
அந்த எக்கோசிஸ்டம்லயே இருந்ததுனால. ம்.
It was always there within me, around me அப்படி.
ம். ம்.
டென்டிஸ்ட்ரி is school முடிச்சுட்டு my father insisted that you shouldn't take just music and dance as your profession, you have to have a professional career அப்படின்னும்போது he was the one who wanted me to become a doctor, and that is why dentistry happened.
ம். okay. ம்.
And ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு obviously there there is a proper support system in uh, my husband இருக்கட்டும், my parents இருக்கட்டும், my extended family, everyone is giving a lot of support and uh, doing things.
ம். ம்.
Support இல்லைன்னா it is definitely difficult.
Ah.
They're all supporting and it's all going on well now.
Yeah, Tell me if I am correct. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து we have to take the first step that we are valuable for that.
Yeah,
அப்பதான் அது நடக்கும் இல்லை? கரெக்ட் தானே நான் சொல்றது?
definitely. Yeah.
So இந்த ஒரு மெசேஜ் வந்து பார்க்குற எல்லாருமே நீங்க மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு நம்மளை தகுதிப்படுத்திக்கிட்டு இருக்கோம்னும் போது தான், அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்களும் வந்து ஆர்கானிக்கா they will start supporting us.
Mm. True, true. Definitely.
சும்மா ஒருத்தவங்க வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு, அஹ் எல்லாமே கொண்டு வந்து நீ பத்த வச்சு மட்டும் நீ அடுப்புல பிரியாணி பண்ணுமா அப்படின்னு சொன்னா அது மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க.
Yes.
நம்ம அது பண்ண போறோம்னு நினைக்கும் போது, ஓகே நான் போய் இது இது வாங்கிட்டு வரட்டுமா, நான் அது செய்யட்டுமான்னுட்டு they will also get involved இல்ல?
Mm, yeah. It's the constant learning also.
ஆ.
எந்த ஃபீல்டாக இருந்தாலும் it's constant learning. எனக்கு இது எனக்கு இது ஃபுல்லாக தெரியும், எனக்கு இதில் எல்லாமே தெரியும் அப்படின்னு என்றைக்குமே கிடையாது.
ம்.
Though we take classes, I still read and make myself aware of all the topics that I'm going to cover on that particular class.
ம்.
எந்த மாதிரி டவுட்ஸ் கேட்டாலும் I should be able to answer. அந்த ஒரு ஒரு பேட்ச் நான் முடிக்கும் பொழுதும் I keep myself updated.
ஆ.
படிக்கணும், நிறைய ரீசர்ச் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த constant learning, developing your skills, அது எப்பயுமே எல்லா ஃபீல்ட்லேயுமே அது இருக்குது. இந்த டென்டிஸ்ட்ரியும் சரி, டான்ஸ் அண்ட் நட்டுவாங்கம்லையும் சரி. So that is something I work on very diligently. I do that. கான்ஸ்டண்ட்டாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறது, கான்ஸ்டண்ட்டாக லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கிறது.
ஆ.
I I do that.
Yeah, actually ஒரு சேயிங் இருக்கு, if you are not learning you are dying அப்படின்ற மாதிரி.
Yeah,
So you have to constantly learning into learning system and நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிற விஷயம், அப்டேட் பண்ணுறது வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லை?
definitely. Yeah.
ஸோ அது அந்த விஷயமும் சரி, ரைட்டிங் நம்மளுடைய ஒர்க்கும் சரி, இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட்ஸ். அது நிறைய பேர் வந்து பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. இதனால தான் நமக்கு ஸ்கூலில் ஹோம்ஒர்க்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ An an annoyingly நம்ம இப்போ நினச்சிட்டு இருப்போம் இதெல்லாம் பண்ணணும்னு, கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு மறந்துடும்.
Yeah. Yes.
பட் அதை எழுதி கையில் வச்சிருக்கோம் போது அதை நம்ம பார்க்கலனா கூட அப்போ மைண்டில் இருக்கும் நமக்கு.
Yes.
So that is the muscle memory power இல்லை?
Mm.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க எல்லாருமே அதை வந்து அந்த எழுதுறது ப்ராக்டிஸுங்கிறது வந்து ஒரு கஷ்டமாக பண்ணாமல் அதோட வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுங்கிறது நல்லா இருக்கும்.
Mm.
ஸோ இப்போ நீங்க டென்டிஸ்ட்ரி பண்றீங்கன்னும் போது உங்களோட பேஷண்ட்ஸுக்கு நீங்க எப்படி நீங்க டைம் அலாட் பண்றீங்க? உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சிங்க்கு, மியூசிக் அண்ட் டான்ஸ்க்கு எப்படி டைம் அலாட் பண்றீங்க?
So uh, before my son was born, uh, I was like most I, I will I'll be here in clinic தான்.
ம்.
Uh, so dance வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு, டென்டிஸ்ட்ரி எயிட்டி பர்சன்ட் இருந்துச்சு.
ம்.
So almost the entire day நான் கிளினிக்லேயே தான் இரு- இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது பேஷண்ட்ஸ் வருவாங்க போவாங்க, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ we will do.
ம். ம்.
But இப்போ after my son, my entire world has become upside down.
<laughs> Okay.
So அந்த ஸ்கெடியூல்லேருந்து எல்லாமே மாறிடுச்சு. அவருக்கேற்ற மாதிரி தான் நம்ம மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால கிளினிக்கு என்னால் முன்னாடி கொடுத்த அளவுக்கு அதே மாதிரி டைம் கொடுக்க முடியல.
ம்.
இப்போ ஒரு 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 செவன்ட்டி தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் தான் என்னால் கிளினிக்ல இருக்க முடியுது, செவன்ட்டி பர்சன்ட் அவர் கூட இருக்க முடியுது.
ம். ஓகே.
So but my since my both of us are dentist, my husband and I are dentist, அவர் வந்து is taken over and he's taking care of the clinic.
ah. Okay.
நான் வந்து இந்த சோஷியல் மீடியா ஹெல்ப் பண்ணுறது, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதெல்லாம் இப்போது I'm not physically able to treat patients இப்போது ஒரு லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக, but I should start doing it in a few months time.
ம். ம். ஆ. ம்.
Hopefully after he starts going to school I should start doing that.
Okay. So இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் மெயின்டைன் பண்ணுறது, கிளினிக் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுடைய டான்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் டீச்சிங், அதுக்கப்புறம் குழந்தை பார்த்துக்கிறது, இது எல்லாமே இருக்குது ஒரு பக்கம். ஓகே, இது எல்லாம் தாண்டி ஒரு உமனாக அவங்கள செல்ஃபாக inner and outside peace and நம்மளுடைய ஹெல்த் மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்போ பண்ணுவீங்க?
Definitely. என்னை சுற்றி யாராவது ஸ்ட்ரெஸ் ஆனாங்கன்னா கூட, இப்போ நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால என்ன மாற போகிறது? The situation is going to be the same, so think what has to happen next.
ம். ம்.
இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது யோசிங்க அப்படி தான் நான் எப்பயுமே சொல்லுவேன்.
ம்.
So I make sure that I don't get angry or இது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனில் I don't get stressed. I make sure that I don't get stressed in that particular situation and I stay calm.
okay.
I take a deep breath and ஏதாவது எனக்கு ஒரு டிஸ்டர்பிங்காகவோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவோ இருந்தால் I I start reading or I sit and start cleaning.
ம்.
Cleaning is my therapy மாதிரி.
<laughs> Okay.
I start cleaning or I start reading or ஏதாவது ஒரு ப்ரொடக்டிவாக ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா I be totally out of that stress.
ம்.
So அந்த வழியில தான் நான் வந்து என்னுடைய ஹெல்த் வைஸ் நான் ஸ்ட்ரெஸ் ஆயிக்காம இருக்கிறது தான் is is my yeah.
Okay. So this is mental பீயிங்க்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
I do a lot of exercises.
ம்.
அவர் தூங்கினதுக்கப்புறம் ஐ டூ சைக்கிளிங்.
ம்.
அவர் சப்போஸ் லேட்டாக தூங்கிட்டாருன்னா ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பண்ணுறது. அது இல்லை, on and off தான்.
ஸோ இது ஒரு ரொட்டீன் டைம் இல்லைனாலும் எப்படியாவது ஒன்று பண்ணிடுறது தான். ம்.
Yeah, on and off. என்ன அவர் yes definitely there's no routine work அவுட்டை பொறுத்த வரைக்கும்.
பட் விட்டுறக்கூடாது, பண்ணிடணும். ம். ம்.
எப்போ முடியுதோ அந்த டைமில் தான் பண்ணிக்கிறது. But I am a very physically orient person also.
ம்.
எனக்கு ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல I am very particular about it.
ம். ம்.
So work outs எல்லாம் I whenever I find time I do at least walking, other walking, cycling or working out ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு.
ஸோ நிறைய பேருக்கு வந்து வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸே என்னன்னா, ஐயோ டைமே இல்லை, டைமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து டாக்டர் ரஞ்சினியை பார்த்துட்டு அந்த எக்ஸ்கியூஸ் எதுவுமே சொல்லவே கூடாது. ஏன்னா வீட்டையும் பார்த்துட்டு, குழந்தையும் பார்த்துட்டு, ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டு, academy vocal training and dance டீச்சிங்கையும் பார்த்துக்கிட்டு, அதுக்கு மேலே அவங்களையும் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது, rich or poor, working or non working, எல்லாருக்கும் இருக்கிறது அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். So how we plan and prioritize will decide whom we are, who we are going to be அப்படிங்கிறது இல்லையா?
அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, whatever we are running for, நம்மளோட health is the utmost important thing to take care of.
Ah. ம்.
நம்ம என்னதான் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காகவோ இல்லை நம்மளோட ப்ரொஃபஷனுக்காகவோ கரியருக்காகவோ எதுக்காக ஓடினாலும், we have to be there first to start to run for things.
Yeah.
So ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது is very important, more than anything in this world.
ம். ஆமா. ஏன்னா நிறைய பேர் எல்டர்லி லேடிஸ் கே நம்ம கேட்கறது விஷயம் என்னன்னா, எல்லாருக்காகவும் செஞ்சு செஞ்சு இப்போ எனக்காக எதுவுமே செஞ்சுக்க முடியல.
செஞ்சுக்க முடியல.
ஸோ இதெல்லாமே வந்து லைஃப் லெசன்ஸ் நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது இல்லையா?
Yes,
So thank you for giving wonderful service at Doctor Goshal's Artistry and your music academy Sangeetha Salangai Natyalaya.
thank you so much. Sangeetha Salangai Natyalaya.
So இது ரெண்டுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். நிறைய சிரிக்கிற ஸ்மைலிங் பேஷண்ட்ஸ் நீங்கள் டெவலப் பண்ணணும். ஏன்னா பெஸ்ட் ஸ்மைல் Designing place உங்களோட Clinic வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
Yeah. Yes.
அதே மாதிரி நல்ல ஒரு சிங்கிங்லேயும் சரி, ஃபுட் ஒர்க்லேயும் சரி, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகி வரணும் அப்படின்னுட்டும் விஷ் பண்ணுறேன். அண்ட் உங்களோட சன்னுமே அடுத்து உங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸில், உங்கள் ரெண்டு பேரோட ஃபுட் ஸ்டெப்ஸில் வந்துடுவாருன்னு தோணுது. ஏன்னா அவர் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்குது, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காரு. So I wish both of you wonderful life experience together.
Okay.
உங்களுடைய டைம் வந்து எங்களோட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you so much.
Thank you so much.
வேறு ஏதாவது சொல்லணும்னா you can convey.
Yeah, uh, like as I said, uh, uh, நீங்க women especially பார்க்கும்பொழுது please work on your health. Please uh, don't push things for later. Whatever you want to do, do it right away. இதுக்கு ஒரு டைம் வரும், இது அப்புறமா பண்ணிக்கலாம், we'll first settle this அப்படின்னு எப்பயுமே நினைக்காதீங்க. Your time is right now. Do whatever you want, achieve whatever you want immediately. இதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்காக நிறைய யோசிங்க. And yeah, happy Women's Day again, all of you.
Thank you, thank you so much doctor. Hope இந்த இன்டர்வியூ வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்டர்வியூ பார்த்ததுல என்னென்ன டேக்அவேஸ் உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, வைஃப் இல்லை கேர்ள் ஃப்ரெண்டு கூட இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அவங்க ஒரு என்டர்பிரைசிங் உமனாக ஆகணும் அப்படின்றதுக்கு மென் நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவோட நோக்கம் அதில் ஃபுல்ஃபில் ஆகும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, உங்கள் லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, signing out with loads of love from Akila and Doctor Ranjini.
Thank you very much. I mean, இந்த இன்டர்வியூவில் என்னை வந்து ஒரு பார்ட்டாக நீங்கள் கூப்பிட்டதுக்கு, that you felt inspiring of my works. Thank you so much. And uh, you are such an amazing host. <laughs> You made me feel comfortable throughout. Uh, yeah, so since though the acquaintance was too short, நம்ம it, it felt like we, we've been knowing each other for so long.
Just, just today we got <laughs> acquainted.
<laughs> Yeah, அது அது அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கே நீங்க கொடுக்கல.
Just not even one day, just today.
So you you Made me feel so comfortable.
Mm.
Uh, I should give that credit to you.
Thank you, thank you so much.
So it was an amazing interview. I would definitely cherish this throughout. And இதுக்கப்புறம் இருக்கு என்னோட லைஃப்ல ஃபியூச்சர் ஸ்டெப்ஸுக்கு இது ஒரு இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா உங்க மூலியமா அது நடந்திருக்கிறதுல
Definitely. And I will be there throughout. That's my promise to you. <laughs>
அஹ் உங்க மூலியமா நடந்திருக்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். Thank you so much.
Thank you. Thank you so much. Thank you.